மேசராசியிலிருந்து ஆறாமத்தில் இருக்கிறதுனாலையும் குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால புயல்னால காற்றுனால வாயு பகவானால வரக்கூடிய தொந்தரவுகள் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். கடந்த 5 மாசமா திருமணம் தடைப்பட்ட ஜாதகர்களுக்கு இந்த குரு பயிற்சி மூலியமா வரக்கூடிய இந்த 2 மாசத்துக்குள்ள சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. சொத்துல பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே தட்சிணாமூர்த்தி குரு பகவானை கும்பிட்டுட்டு அண்ணன் தம்பியோ பங்கும் பங்காளியோ அக்கா தம்பியோ அண்ணன் தங்கச்சியோ இன்னைக்கு பேசுங்க, உங்களோட ப்ராப்ளங்கள் தீரும். Full on Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் கோயம்புத்தூர்லேருந்து மயில்சாமி சுந்தரம் ஜோதிடர் பேசுகிறேன். இப்போ நம்ம ஐப்பசி மாதத்தில் நம்ம பொதுவான பலனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஐப்பசி மாதத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது, அந்த கிரக நிலைகள் பிரகாரம் பொதுவான பலன் என்ன நடக்கும். முதல்ல ஐப்பசி மாதம்னாவே மழைக்காலம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வருஷம் ஐப்பசி மாதத்தில் கிரகங்கள் சுக்கிரன் மேசராசியிலிருந்து ஆறாமத்தில் இருக்கிறதுனாலையும் குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால இன்னைக்கு புயல்னால காற்றுனால வாயு பகவானால வரக்கூடிய தொந்தரவுகள் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். மழையோட பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த மழையோட பாதிப்பு தமிழகத்தில் வெள்ளமோ பெரிய பாதிப்போ உயிரிழப்போ மழையினால் காற்றுனால வராது. இந்த மழை அமைப்பு விவசாயிகளுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். நீர்வளம் மேன்மை அடையும். அடுத்தது இந்த ஐப்பசி மாதத்தில் அரசியலில் புதுவிதமான ஒரு மாற்றம் கிடைக்கும். புதிய கூட்டணிகள் சேருவாங்க, புதிய கட்சிகள் பலம் பெறும், புதுசாக வந்த கட்சிகளோட பவர் அதிகரிக்கும், பழைய கட்சிகளோட புது கட்சிகள் இணையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி அரசியல் வட்டத்தில் ஒரு மாற்றம் கிடைக்கும். சினிமா துறையில் புது விதமான அறிவிப்புகள் வர்றதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்கு. பொதுவாக படிக்கக்கூடிய குழந்தைகள் இந்த ஐப்பசி மாதம் இந்த 30 நாள் முடியறதுக்குள்ள வெளியூர் போகிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. வெளிநாடு தேசத்தில் போய் படிக்கிறதுக்கு, படிச்சுக்கிட்டு வேலை தேடுறதுக்கு உண்டான அருமையான காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா ஐப்பசி மாதத்தில் கும்பத்தில் ராகு பகவான் இருக்கிறாரு, சிம்மத்தில் கேது பகவான் இருக்கிறாரு, கடகத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும் உச்சம் பெற்றிருக்கிறதுனால குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த மிதுனத்தில் இந்த குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால இன்னைக்கு இந்த ஐப்பசி மாதம் 30 முடியறதுக்குள்ள உலகத்திலேயே புதுவிதமான ஒரு மாற்றம், ஒரு தெளிவு எல்லாமே கிடைக்கும். இந்த ஐப்பசி மாதத்தில் அமாவாசையில் தீபாவளிங்கிறது ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த தீபாவளிங்கிறது நம்ம நரகாசுரனை அழிச்சு வதம் செஞ்ச அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக நம்ம தீபாவளியை கொண்டாடுறோம். அதில் நம்ம இப்போ என்ன மனசில் நினச்சிக்கிட்டு அந்த தீபாவளியை கொண்டாடணும்னா, நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் விலகணும், துன்பகம் விலகணும், நம்ம கிட்ட சுற்றி இருக்கக்கூடிய சத்துருக்கள் விலகணும், எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படிங்கிற நம்மகிட்ட இருக்க துஷ்ட சக்தியை விலக்கி, திருஷ்டியை விலக்கி, மாந்திரீகத்தை விலக்கி, பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து புது துணிகள் அணிஞ்சு சந்தோஷமாக வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இந்த காலகட்டத்தில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிச்சுக்கிட்டு தீபம் பருத்தி வச்சு சாமி குலதெய்வத்தையும் சூரிய பகவானையும் கும்பிட்டுட்டு நீங்கள் வான வேடிக்கைகள் பட்டாசுகள் சத்தம் இல்லாமல் பண்ணிட்டு வந்துட்டா உங்கள் வாழ்க்கையில் இந்த வருஷம் முழுவதும் பொற்காலமாக இருக்குங்கிறது இந்த ஐப்பசி மாதத்தோட பலாபலன். ஏன்னா இந்த ஐப்பசி மாதம்ங்கிறது இந்த காலகட்டம், இந்த வருஷத்துக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் குரு உச்சம் பெற்றிருக்கிறாரு, சுக்கிர பகவான் கன்னியில் இருக்கிறாரு, அதாகப்பட்டது மகர கும்பத்தில் ராகு பகவானும் சிம்மத்தில் கேது பகவானும் இருக்கிறாரு. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே நம்மளோட வாழ்க்கையில் இப்போ இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் ஒரு புது விதமான ஒரு மாற்றம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டங்கள். அந்த புதுவிதமான மாற்றம்ங்கிறது ஒவ்வொருத்தரோட கிரக சூழ்நிலைகள். இப்போ மேசராசினா அதுக்குண்டான கிரக சூழ்நிலைகள், சரம் சிரம் உபயம்ங்கிற ஒரு காலகட்டங்கள் இருக்கு, பாவர்கள் சுபர்கள் இருக்கு. இவங்களோட கிரகாதிபலன் எந்த அளவுக்கு உச்சம் ஆட்சி நட்பு பெற்றிருக்குதோ, திசாபுதிகள் எப்படி வலுத்து இருக்குதோ அதை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் பொது பலனுங்கிறது மாறுபடும். அந்த பொது பலன் மாறுபடும் போது அந்த பாதிப்பு வருது. ஒரு கிரகத்தில் ஒரு பாதிப்பு வருதுன்னா அந்த பாதிப்பிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி, என்ன சூட்சுமம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம ஜோதிடரை அணுகணும், ஜோதிடம் பார்க்கணும். அப்படி ஜோதிடரை அணுகி ஜோதிடம் பார்த்து நம்ம தொழில் பண்ணலாமா, இல்லை திருமண காரியங்கள் ஸ்டெப் எடுக்கலாமா? ஏன்னா இப்போ திருமண காரியங்கள் கடந்த 5 மாசமா திருமணம் தடைப்பட்ட ஜாதகர்களுக்கு இந்த குரு பயிற்சி மூலியமா வரக்கூடிய இந்த 2 மாசத்துக்குள்ள சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. சுபகாரியம் பண்றதுக்குண்டான அடுத்த ஸ்டெப் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது கல்யாணம் தடையாயிருச்சு, அந்த தடைக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வழிபாடுகள், ஒரு பரிகாரங்கள், ஒரு நிவர்த்திகள் இது பண்றதுக்குண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் குரு பகவான் எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அந்த இடம் ஸ்ட்ராங்கா இருந்தா, குரு ஆட்சி பெற்றிருந்தாவோ உச்சம் பெற்றிருந்தாவோ அந்த குருவோனால நடக்கக்கூடிய காரியங்கள், சுபகாரியம், திருமண காரியங்கள், தொழில் தொடங்குறது, கடன் பிரச்சனை தீர்றது, பணம் வரவு உருவாக்குறது, கல்வியை மேல் படிப்பு படிக்கிறது, இது மாதிரி காரியங்கள் நீங்க முயற்சி பண்ணா பொது பலன் பிரகாரமே உங்க கிரகங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்ததுன்னா, உங்க திசை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்ததுன்னா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு சூழ்நிலை உருவாக்குறதுக்கு உண்டான ஃபர்ஸ்ட் கிளாஸான காலகட்டங்கள். இந்த சரியான இந்த காலகட்டத்தை உங்களோட கிரக நிலையை பார்த்து தெரிஞ்சுட்டு அதை பயன்படுத்திக்குவாங்க. அடுத்தது திருமணம் தடையா இருக்கும்.
2 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் பொண்ணு பார்ப்போம், மாப்பிள்ளை பார்ப்போம், கல்யாண தடங்கள் ஆகும், திருமண தடையாக இருக்கும். அந்த தடையை நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு காலகட்டங்கள். ஏன் நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான காலகட்டம்னா, குரு உச்சம் பெற்றிருக்கிறார். குரு சந்திர யோகம், சந்திரனோட வீட்டில் குரு உச்சம் பெற்றிருக்கிறார். அது பொது பலனாவே சுபகாரியங்கள் நடக்கும். ஒரு கட்சி தொடங்குவாங்க, ஒரு கம்பெனி தொடங்குவாங்க, ஒரு தொழில் தொடங்குவாங்க, ஒரு சினிமா படம் புது படம் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான பிளான் பண்ணுவாங்க. இது எல்லாமே நடக்கிறதுக்கு உண்டான அருமையான காலகட்டங்கள். சொத்து பிரச்சனைகள் பொதுவாக எல்லாருமே, ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்லலை, சொத்துல பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே தட்சிணாமூர்த்தியை குரு பகவானை கும்பிட்டுட்டு சொத்து பிரச்சனையை தீரணும்னு நினச்சிக்கிட்டு அண்ணன் தம்பியோ பங்கும் பங்காளியோ அக்கா தம்பியோ அண்ணன் தங்கச்சியோ இன்னைக்கு பேசுங்க, உங்களோட ப்ராப்ளங்கள் தீரும். பொதுவாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுக்கு உண்டான அருமையான காலகட்டம்ங்கிறது இந்த ஒரு காலகட்டமாக இருக்குது. ஜோதிடம்ங்கிறது நீங்கள் ரெகுலராகவே பார்க்கணுங்கிறது இல்லை. ஒவ்வொரு கிரகங்கள் மாறும்போது, ஒவ்வொரு திசைகள் மாறும்போது நீங்கள் ஜோதிடம் பார்த்துட்டீங்கன்னா, இந்த திசை பிரகாரம் நம்ம இத்தனை வருஷம் கஷ்டப்படுறோம், சிரமப்படுறோம், வாழ்க்கையில் ஜெயிக்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்க திசை மாறக்கூடிய நேரம் என்னன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா, தொழில் தொடங்குறதோ, கல்யாண வேலையை ஆரம்பிக்கிறதோ, படிப்பு சம்மந்தப்பட்டது படிக்கிறதோ, சொத்து பிரச்சனை தேடுறதோ, வைத்தியம் பார்க்குறதோ, இதெல்லாமே பார்க்கலாம். ஆனால் இப்போ சூரியன் நீசமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசி கிரகங்கள் சரியில்லாமல் இருந்ததுன்னா வைத்தியங்கள் கத்தி வச்சு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய வைத்தியங்கள் எதுவும் பண்ணக்கூடாது. சூரியனுங்கிறது முதல் கிரகம், அந்த கிரகம் நீச்சமாக இருக்குது. இந்த ஒரு ஐப்பசி மாதம் முடிகிற வரைக்கும் ஆப்ரேஷன், அறுவை சிகிச்சை, மருந்து மாத்திரை, வைத்தியம் எது பார்க்கறதா இருந்தாலும் கவனமாக பார்க்கணும். சுற்றுலா போகிறவங்க, அது குறிப்பாக துலாம் ராசிக்காரங்க இருக்கிறவங்க சுற்றுலா போகிறவங்க மேக்சிமம் போக வேண்டாம். கடலில் குளிக்கிறவங்க ரொம்ப கவனமாக குளிக்கணும். பொதுவான பலன் என்னன்னா, இந்த ஐப்பசி மாதம் பொதுவான பலன் ஜலத்தினால, சூரியனோட வெப்பத்தினால, வண்டி வாகனத்தினால கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். சாதுரியமாக செயல்பட்டால் இந்த ஐப்பசி மாதம் பொற்காலமாக இருக்கும்.